ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மாலை வரும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்குரிய அபிஷேக பொருட்கள் எந்தெந்த சிறப்பான தலங்களில் நாம் செய்யும் பொழுது நமக்கு வாழ்வில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்று அறிந்து கொள்ளும் பாக்கியத்தை விநாயக பெருமான் நமக்கு அருளியுள்ளார். வாருங்கள், சில சிறப்பான விநாயகர் தலங்களையும் அவருக்குரிய சிறப்பான அபிஷேக பொருட்களையும் அதற்கு அவர் அளிக்கும் பலன்களையும் தெரிந்து கொள்வோம். பொதுவாக விநாயகருக்கு எல்லா அபிஷேக பொருட்களும் உகந்தன. ஆயினும் சில குறிப்பிட்ட தலங்களில் ஒரு சில அபிஷேக பொருட்கள் மட்டும் குறிப்பாக சிறப்பித்து செய்யப்பெறுகின்றன. வேலூருக்கு அருகில் உள்ள செண்பாக்கம் என்னும் ஊரில் பால விநாயகருக்கு தாமரைத்தண்டு நூலால் நெய் விளக்கேற்றி பாலாபிஷேகம் செய்தால் புத்திர பேறு கிடைக்கும். செஞ்சேரி மலை என வழங்கப்படும் தென்சேரிகிரி மலையின் அடிவாரத்தில் எழுந்தருளியிருக்கும் விநாயகருக்கு பரணி, ரோகிணி, புனர்பூசம், அஸ்தம், மூலம் ஆகிய நட்சத்திர நாட்களில் சந்தனத்தால் அபிஷேகம் செய்து வணங்குவது சிறப்பான பலனை தரும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருப்புறம்பய தலத்தில் சிப்பி, கிளிஞ்சல் முதலான கடல்படு பொருட்களால் ஆக்கப்பட்ட விநாயகர் தேன் அபிஷேக பிரியர். இவருக்கு எவ்வளவு தேன் அபிஷேகம் செய்யப்பட்டாலும் கீழே வழிந்தோடாமல் அனைத்தும் விநாயகர் வடிவுக்குள் போக காணலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் முன்புறம் உள்ள பொற்றாமரை குளத்தின் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள விநாயகர் திருநீற்று விநாயகர் என அழைக்கப்படுகின்றார். ஏனென்றால் அங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் தன் கைகளாலேயே அவருக்கு விபூதி அபிஷேகம் செய்து வணங்குகின்றனர். மகம், உத்திரம், விசாகம், கேட்டை, பூராடம் ஆகிய நட்சத்திர நாட்களில் இந்த விநாயகருக்கு திருநீற்று அபிஷேகம் செய்ய செய்தால் நினைத்த காரியம் நிறைவேற்றி தருவார். திருவலஞ்சுழி என்னும் தலத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் வெள்ளை விநாயகருக்கு பச்சை கற்பூரம் மட்டுமே சாத்தப்பட்டு வருகின்றது. அடுத்து எந்தெந்த நட்சத்திர நாட்களில் எந்தெந்த அபிஷேகங்கள் விநாயகருக்கு செய்யும் பொழுது என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். மிருகசீஷம், பூரம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் விநாயகருக்கு கஸ்தூரி மஞ்சளால் அபிஷேகம் செய்தால் வழக்கில் வெற்றி உண்டாகும். பூரம் நட்சத்திரம் வரும் நாட்களில் விநாயகருக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்தால் இல்லத்தில் வளம் கொழிக்கும். திருவோணம் நட்சத்திரம் வரும் நாட்களில் விநாயகருக்கு சொர்ணாபிஷேகம் செய்ய செல்வம் கொழிக்கும். அன்பர்களே, விநாயகரின் அபிஷேகத்தை பற்றிய ஆன்மீக தகவல்கள் அடங்கிய இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் உபயோகமானதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். விநாயகர் பெருமானின் அருளால் நம் வாழ்வில் உள்ள குறைகள் நீங்கி அனைவருக்கும் நல்லதே நடக்க விநாயகரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.